இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
அடுத்து ஆனந்தம் அடைவீர் அன்றாட வாழ்வில் போதகர் பில் பிரிங்கில் ஜாய்ஸுடன் விசுவாசத்தின் வல்லமை குறித்து பேசுகிறார்.
உங்களுக்கு சந்தேகம் ஏற்படவில்லை என்று கூறினால் உங்கள் விசுவாசத்தை விரிவுபடுத்தவில்லை. விசுவாச பயணத்தின் ஒரு பகுதிதான் சந்தேகம்.
அடுத்து நம் நிகழ்ச்சியில்
அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
ஆனந்தம் அடைவீர் அன்றாட வாழ்விற்கு வரவேற்கிறோம். இன்று விசுவாசத்தை பற்றி பேச போகிறோம். மனிதர்கள் விசுவாசத்தை பற்றி பேச கேட்டிருப்பீர்கள். ஆனால் விசுவாசம் உள்ளவராய் இருப்பது என்றால் என்ன? இங்கே விசுவாசத்தை பற்றி பேச ஆஸ்திரேலியாவில் கிறிஸ்டியன் சபையைச் சார்ந்த போதகர் பில் பிரிங்கில் வந்திருக்கிறார்.
சபைக்கு முன்னுரிமை கொடுங்கள். அங்குதான் கனவு நனவாகிறது. அங்குதான் புதிய நாள் பிறக்கின்றது.
போதகர் பில் பிரிங்கில் தான் ஆஸ்திரேலியா சிட்னிக்கு அருகில் உள்ள கிறிஸ்டியன் சிட்டி சபையின் ஸ்தாபகரும் மூத்த போதகரும் ஆவார். அவருடைய சக்தி வாய்ந்த பிரசங்கம் தான் அவரை தேடக்கூடிய சர்வதேச பிரசங்கியராக மாற்றியது. அவர் தலை சிறந்த ஓவியர், எழுத்தாளர், மேலும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள ஆர்வத்தை காட்ட தன் ஓவியத்தை பயன்படுத்தினார். இன்று ஜாய்ஸுடன் விசுவாசத்தை பற்றி பேசுகிறார்.
நீங்க இங்க வந்து ரொம்ப சந்தோஷம் ஃபில்.
ஜாய்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸ்தோத்திரம்.
நிச்சயமா 10 வருஷம் இருக்கும்.
எத்தனை வருஷமா எனக்கு தெரியும்? 10 வருஷமா?
அதை விட அதிகமாக கூட இருக்கலாம், 15 வருஷமா கூட இருக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது.
நாம ரெண்டு பேரும் சந்திச்சு ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, உண்மைதானே?
உண்மைதான், உண்மைதான்.
நீங்க ஆஸ்திரேலியாவில் மட்டும் போதகர் இல்லை, அமெரிக்காவிலையும் நிறைய சபைகளை நடத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட 135 சபையை அமெரிக்காவில் திறக்க முடிவு பண்ணியிருந்தோம்.
நல்லது,
இப்போ 24 அமெரிக்காவில் திறந்திருக்கோம். 16 சபையை நாங்கள் நியூசிலாந்தில் திறந்திருக்கோம். இப்போ சாண்டிகோவில் ஒன்று திறந்தோம்.
அற்புதம்.
சமீபத்தில் நான் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு சிற்றுண்டி சாலையை நாங்கள் திறந்தோம். அங்கே கூட நாங்கள் ஒரு சபையை திறந்திருக்கோம்.
நீங்களும் பிரபலமான ஆராதனை மற்றும் துதி பாடல்களை எழுதியிருக்கீங்க. அதுல சிறந்தது எது?
அது நான் 1982 எழுதிய ஃபியர் not, அதாவது பயப்படாதே நான் உன் கூட இருக்கேன்.
fear not. ஆமா, அதுக்கு பிறகுதான் விசுவாசத்தில் நடக்கிறோம் பாடல் எழுதுனீங்களா?
ஆமா, வலிமையான மனிதனை கட்டுதலும்.
ஆமா,
ஆமா,
அதனால்தான் எல்லா விதத்திலையும் திறமையானவரா இருக்கீங்க.
எனக்கு அதை பத்தி தெரியாது, தட்டு தடுமாறி ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க வாழ்க்கையில விசுவாசத்தை கத்துக்கிட்டீங்களா?
கர்த்தரோட நாம இருக்கிறதுக்கு விசுவாசம் தான் அடிப்படைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
அதாவது அதுதான் தேவலோக பணம். அதாவது கர்த்தரோட நாம நடக்கக்கூடிய ஒரே வழி அதுதான். அவர் நம்ம தேவைக்கு மட்டும் பதில் சொல்லிட்டாருன்னா நிச்சயமா நாம யாரும் அவரை நினைச்சு பார்க்க மாட்டோம். அதான் உண்மை.
ஆமா.
ஆனா அவர் விசுவாசத்துக்கு பதில் அளிப்பார். நான் எப்பவுமே விசுவாசத்தை ஒரு நீச்சல் குளத்துக்கு ஒப்பிடுவேன். அதாவது நான் ஆஸ்திரேலியாவில் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நீச்சல் அடிக்கணும்னு ஆசைப்படுவேன். நான் ஒரு பக்கம் நீச்சல் குளத்தில் குளிக்கும் போது நீங்கள் இன்னொரு பக்கம் ஒரு ஹேர் ட்ரையரை பிளக்ல சொருவி ஆன் பண்ணால் என்ன இருக்குமோ அந்த மாதிரி நான் உணர்வேன்.
ஆ
ஏன்னா மின்சாரம் தண்ணீரில் பாயும். அதே மாதிரி தேவனுடைய வல்லமை விசுவாசத்தின் மூலம் பாயும்.
சரி.
நீங்க ஒரு பெரிய ரப்பர் துண்டை எடுத்துக்கிட்டு அதை ஒரு பக்கம் கையில பிடிச்சிக்கிட்டு அந்த ஹேர் ட்ரையரோட இன்னொரு முனையை தொடும்போது மின்சாரம் பாயாது. ஏன்னா ரப்பர் மூலமா மின்சாரம் பாயாது.
ம்.
அதே மாதிரி அவிவிசுவாசம் மூலம் தேவனுடைய வல்லமை பாயாது. அவர் செய்யணும்னு நினைச்சா கூட அது நடக்காது. அவருடைய சொந்த ஊருக்கு போய் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இங்க சில அற்புதங்கள் செய்ய விரும்புறேன்னார். ஆனா அங்க இருக்கிறவங்களுடைய அவிவிசுவாசம் அவர் செய்யக்கூடிய அற்புதங்களை தடுத்துருச்சு.
அது உண்மையிலேயே நல்ல விஷயம்.
அங்க எதுவுமே செய்ய முடியல. நமக்கு விசுவாசம் தேவை. அதுவும் விசுவாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த விஷயம், அதை செய்ய முடியுமா? அது மாறப்போகுதுன்றது அர்த்தம் இல்ல.
அது வரை நீங்க காத்திருக்க வேண்டியதில்லை.
இல்ல இல்ல, எல்லோருக்குமே விசுவாசம் இருக்கு. ரோமர் என்ன சொல்லுது? ஒவ்வொரு மனிதனுக்கும் விசுவாசம் இருக்கு. ஆனா விசுவாசத்தினுடைய சிறப்பே என்னன்னா அந்த விசுவாசத்திற்கு அளவில்லை. நான் எழுதியிருக்கிற புத்தகங்கள்ல கூட ஒண்ணுக்கு பின் தான் அத்தியாயங்கள் வரும். ஆனா விசுவாசத்தில் அப்படி அல்ல. அதாவது விசுவாசத்தின் ஆவியை அடைய வேண்டும். இதுக்கு உதாரணம் தாவீது. அதாவது கோலியாத்தை கொல்றதுக்கு தாவீது கோலியாத்தை நோக்கி வேகமா ஓடிக்கிட்டே இருந்தான். அதாவது எப்படியாவது நம்மளால நிச்சயமா அவனை கொன்னுட முடியுன்ற நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தது. அதுதான் உண்மை.
ஆ
ஆனா இத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த இஸ்ரேலி மக்களுக்கெல்லாம் உண்மையிலேயே என்ன தோணுச்சுன்னா, அந்த ராட்சதனுடைய உருவத்தை பார்த்து அவங்க எல்லாருக்கும் பயம்தான் ஏற்பட்டது, விசுவாசம் குறைஞ்சது. அவங்க அவங்களையே பார்த்துக்கிட்டாங்க. அதாவது அவங்க ரொம்ப சிறுசா இருக்காங்க.
ஆமாமா.
அவங்க சிறிய உருவத்தை பார்த்து அவங்க எல்லாருக்கும் பயம் ஏற்பட்டு கடவுள் மேல் வைக்கப்பட்டிருக்கும் விசுவாசம் குறைஞ்சு போச்சு. ஆனா இந்த மனோபாவத்தை நம்மளால் நிச்சயம் மாற்ற முடியும். அதாவது தேவனுக்கு கீழ்ப்படிந்து நான் அவர் மேல் உள்ள விசுவாசத்தை வளர்த்துக் கொள்வேன் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும்.
நாம நடைமுறையில எப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த விஷயத்தையும் சின்ன காரியத்திலிருந்து ஆரம்பிக்கணும்னு என் வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிட்டேன். தாவீது கோலியாத்தை எதிர்கொள்றதுக்கு முன்னாடி ஒரு சில வெற்றியை தன்வசம் வச்சிருந்தான்.
நிச்சயமா
நாம ராட்சதனை பற்றி பேசுறப்போ பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கும் சில ராட்சதர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். கடன் கூட ஒரு ராட்சசனா இருக்கலாம். திருமண பிரச்சனையா இருக்கலாம். உங்க பிள்ளை மூலம் பிரச்சனை இருக்கலாம். வேலையை தொலைச்சிருக்கலாம். நீங்க அடுத்த மாசம் எங்க வாழ போறீங்கன்னு கூட தெரியாம இருக்கலாம். நீங்க யோசிக்கலாம், வினோதமான பிரசங்கியா இருக்கலாம்னு நீங்க விசுவாசத்தை பத்தி பேசலாம். ஆனா உங்களுக்கு என்னோட பிரச்சனை இல்லை. பாருங்க, எங்கேயாவது நீங்க ஆரம்பிக்கணும். சின்ன காரியத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். நீங்க தேவன் சொகுசா போக கார் கொடுக்க நம்புறதுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கு காலணி கொடுக்கணும்னு நம்புங்க.
நிச்சயமா.
ஆக எங்க இருக்கணுமோ அங்க போக அந்த முதல் படியை எப்படி எடுக்கணும்னு சொல்லுங்க.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்க என்ன செய்ய போறீங்களோ அதை பத்தின ஒரு தெளிவான எண்ணமும் சிந்தனையும் இருக்கணும்.
சரி.
இப்போ உதாரணத்துக்கு நாம ஒரு கட்டிடத்தை கட்ட ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு தேவையான பணத்தை புரட்ட நாம முதல்ல முயற்சி பண்ணுவோம். நமக்குள்ள ஒரு உத்வேகம் ஏற்படும். உடனே நம்ம கிட்ட யாராவது வந்து நான் $50,000 தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம இதை எப்படி செய்ய போறோம்? எங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் நிச்சயம் பணம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நான் கேட்பேன், நீங்க எப்படி செய்ய போறீங்கன்னு.
ஆமா.
அதுக்கு அவங்க தேவன் கொடுப்பார்னு சொல்லுவாங்க. அது பெரிய விஷயம். சரி, நீங்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? அது குறிப்பா ஒரு 50,000 இருந்து $75,000 சொல்லுவாங்க. உடனே நான் அவங்க கிட்ட உங்களுடைய ஒரு வருட கூலியை கொடுங்கன்னு கேட்பேன்.
ஆ.
ஒரு குழப்பம் ஏற்படும் அவங்களுக்கு. இல்லை இல்லை, நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம், நாங்கள் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நான் அவங்க கிட்ட என்ன கேட்பேன்னா, அப்போ கடவுள் உங்களுக்கு $50,000 கொடுக்க போறது இல்லையா அப்படின்னு கேட்பேன். உடனே அவங்க அதுக்கு இல்லை இல்லை, நாங்கள் அப்படி சொல்ல வரல.
ஆமாமா.
அதனால நான் அவங்க கிட்ட என்ன சொல்லுவேன்னா, சரி இதெல்லாம் விட்டுருங்க, முதல்ல நம்ம உண்மையாக என்ன நடக்குன்றதை பற்றி பேசுவோம். இப்போ நீங்கள் ஒரு $5,000 கொடுங்கன்னு சொல்லுவேன்.
சரி.
அதுக்கு அவங்க நிச்சயமாக எங்களால் இது முடியும், ஏன்னா நாங்கள் இப்போ தேவையான செலவுகளை குறைச்சிக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தெளிவான சிந்தனைக்கு அவங்க வந்திருப்பாங்க. உடனே எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, போதகரே, எங்கள் குழந்தைக்கு $2,500 உதவித்தொகை கிடைச்சிருக்கு, எனக்கும் ஒரு $2,500 கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வேலைகளை இப்போ ஆரம்பிக்கலாம்னு சொல்லுவேன்.
ஆமா, நீங்க செய்யணும்னு நினைச்சதை செய்ய முதல்ல ஆரம்பிக்கணும்.
செய்ய முடியும்,
செய்யக்கூடியது இப்படிப்பட்ட எண்ணம் எப்பவுமே இருக்கக்கூடாது.
அதுதான் நம்பிக்கை.
அது நிறைவேறதுக்கு உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ வழியே இல்லைங்கிறதால.
கண்டிப்பா. ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதாவது நிறைய செய்யற மாதிரி ஒரு தோரணை ஏற்படுத்திட்டு ஆனா ரொம்ப குறைவா செய்யறது. பொதுவா எல்லாருமே பெரிய பெரிய காரியங்கள் செய்ய ஆசைப்பட்டு கடைசியில ஒண்ணுமே செய்யாம அப்படியே நிப்பாங்க. அதாவது ஒரு நேரத்துல ஒரு ஒரு அடிதான் எடுத்து வைக்கணும். இப்போ ஒரு யானையை சாப்பிடணும்னா ஒவ்வொரு துண்டாக தான் நம்மளால சாப்பிட முடியும். இப்போ நீங்க இன்னைக்கு வந்திருக்கிற இந்த இடத்துக்கு ஒரேடியா ஒரே நிமிஷத்துல நீங்க வரல. அதாவது நீங்க படிப்படியாக தான் முன்னேறி வந்திருக்கீங்க. அதான் உண்மை ஜாய்ஸ். இது ரொம்ப முக்கியம்.
இதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதாவது புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்துற மாதிரி தான் இதுவும்.
ஆ
படிப்படியா ஆரம்பிச்சு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா விசுவாசம் ஏற்பட்டு, தாவீதுக்கு ஏற்பட்ட விசுவாசத்தின் அளவு போல நமக்கும் ஏற்பட்டு, நமக்கான நேரம் வரும்போது நாம தயாரா இருப்போம்.
ஆ சரி. தைரியம்னா என்ன? பயம் நமக்கு ஏற்படும் போது செயல்படுறது.
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். அது பயப்படுத்துதா?
சரி,
அதுதான் தைரியமும் துணிவுன்னு நான் நினைக்கிறேன்.
அதுதான் விசுவாசம்.
கண்டிப்பா. அதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுற வரைக்கும் உங்க விசுவாசத்தை விரிவுபடுத்தல. சந்தேகம் தான் விசுவாசத்தின் முதல் படி. அதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும் போது உங்களுக்கே நல்லா தெரியும் நீங்க உங்களுடைய சுகமான பகுதியிலிருந்து வெளியில இருக்கீங்க அப்படின்ற விஷயம்.
ஆமா, ஸ்லிப் ஆயிடுச்சு.
நான் சுகமான பகுதியை பத்தி இப்போ பேசுறேன். அதாவது நான் அசௌகரியமா இருக்கும்போது என்னுடைய விசுவாசத்தை விரிவுபடுத்தலைன்னு அர்த்தம்.
அதுவும் சரிதான்.
நிச்சயமா என்னால் அதை உணர முடியும். அதுவும் உங்களுடைய ஊழியம் விரிவடையும் போது நிச்சயமா இந்த உணர்ச்சிகள் ஏற்படும். இப்பெல்லாம் நாம என்ன பண்றோம்னா கோடிகள்ல தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்பவுமே விரிவுபடுத்துதல் தான் ரொம்ப முக்கியம்.
விசுவாசத்துல நடக்கிறது எப்பவுமே முயற்சிப்பதாகும். நீங்க உங்க புஸ்தகத்துல விசுவாசம் ஒரு சூழ்நிலைன்னு சொல்லியிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நான் சில பேரை சந்திச்சிருக்கேன். அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த இடத்த விட்டு போனா ஒரு சூன்யம் அப்படியே சூழ்ந்துரும். அது வருத்தப்பட வேண்டிய விஷயம். சரியா சொல்லணும்னா நம்மளை சுத்தி எப்பவுமே நல்ல சூழல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளை சுத்தி ஒரு நல்ல சூழல் இருக்கணும். நம்ம கூட இருக்கிறவர்களுடைய ஆத்மாவை அது உயர்த்தக்கூடிய சூழலா இருக்கணும். கடவுளுடைய வார்த்தையை அவங்க நம்ம ஆவி பேசுறதன் மூலமா கேட்டு அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு ஏற்படணும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தேவனுடைய வல்லமை அவருடைய ஆதிக்கத்தின் கீழ் பரவுகிறது. தேவனுடைய வல்லமை மிகவும் உன்னதமானது. அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ரொம்ப சுலபமா பரவக்கூடியது. கர்த்தர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது கூட்டத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி தனக்குள் முழு விசுவாசத்துடன் தன் வாயில் சொல்லிக்கொண்டே அங்கு வந்தாள். நான் மட்டும் அவரை தொட்டு விட்டால் நிச்சயமாக குணமடைவேன். ஆனா சீடர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாருமே உங்களை தொடுறாங்க. ஆனா ஒருத்தருக்கு மட்டும்தான் மனசுக்குள்ள விசுவாச சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனா மத்தவங்க எல்லாரும் ஆராதனை செய்யறாங்க, துதி பாடுறாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள தேவனுடைய வல்லமை நிச்சயமா எள்ளளவுக்கு கூட பரவல. அந்த பெண்மணி தனக்குள் இருந்த எல்லா விதமான நம்பிக்கைகளையும் இழந்துவிட்டு கடவுளை நோக்கி வரும்போது நிச்சயமாக அவளுக்கு அது நடக்கிறது. அதற்கு காரணம் அவளுக்குள் இருந்த அந்த விசுவாச சூழ்நிலை. அதனால் நமக்குள் இருக்கும் ஒரு உணர்வு, அதாவது நாம வாயால என்ன வேணா சொல்லலாம், ஆனா நம்ம மனசார என்ன உணர்றோமோ அதுதான் நிஜத்திலையும் உண்மையிலையும் நடக்கும்.
சரி,
பவுல் என்ன சொல்றாருன்னா, தேவன் நாம் எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக நமக்கு அதிகமாகத்தான் செய்வார், குறைவாக அல்ல. அதாவது நம்மளுடைய சிந்தனைக்கும் ஜெபத்தினுடைய வல்லமை இருக்கு, அதை நாம உணரணும். அதாவது இதை கிரேக்க மொழியில ஃப்ரோனியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம என்ன நினைக்கிறோமோ அதை நடக்கிறத நாம நிஜத்துல பார்க்கறது. எனக்கு ஞாபகம் இருக்கு ஜாய்ஸ், நான் ஒரு குளிர்ந்த மேடையில நின்றுட்டு இருக்கேன். என் கூட 13 பைபிள் காலேஜ் மாணவர்கள் இருந்தாங்க. அப்ப நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, ஒரு நாள் நிச்சயமா நமக்கு 3 அடுக்கு கட்டடம் ஒன்று இருக்கும், அதுல வெயில் காலத்துல ஏசி இருக்கும், குளிர் காலத்துல சூடாக்குற தன்மை இருக்கும், 400ல இருந்து 1000 மாணவர்கள் இருப்பாங்க. அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டு போதகரே நீங்க என்ன சொல்லணுமோ சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு கட்டடம் எங்க கேம்பஸ்குள்ள இருக்கு. அதே சமயத்துல இன்னொருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு பிராஸ் கருவி நிச்சயமா இருக்கும்னார். இன்னைக்கு அதே மாதிரி ஒரு கருவி நம்ம கிட்ட இருக்கு, 10 கருவிகள் இருக்கு. ஆனா உண்மையிலே இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த விசுவாச சூழ்நிலை நமக்குள்ள இருக்கிறது தான் இதுக்கு முக்கிய காரணம்.
உண்மையாவே ஒரு சிலர் விசுவாசத்தை நிச்சயமா இருக்கிறதுன்னு விவரிக்கலாம். அது நீங்க நிச்சயமற்ற தருணமா தோன்ற ஒரு விஷயத்துல இருக்கும்போது. நேயர்களே, நாங்கள் திரும்ப வந்து விசுவாசத்தை குறித்து அதிகமாகவும் மேலும் எப்படி விசுவாசம் எனும் சூழ்நிலையில் வாழ்வது என்பதை பற்றி பேசப் போகிறோம். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பார்ப்போம்.
ஆஸ்திரேலியாவை சார்ந்த போதகர் பில் பிரிங்கிலுடன் திரும்ப வந்துள்ளோம். விசுவாசம் மற்றும் விசுவாச சூழ்நிலையில் வாழ்வதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றோம். எப்படி வாழ்வை பார்ப்பது, சூழ்நிலையை, நிலைமையை, மேலும் விசுவாச வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் தேவனுடைய வல்லமைக்கு கதவை திறப்பதால் குடும்பம் மோசமான நிலைமையில் இருந்து நன்மைக்கு மாறுகிறது.
உண்மையிலேயே ஜாய்ஸ், இங்க இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
பாஸ்டர் பில், நன்றி.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதாவது நீங்க இப்ப சொன்னது ஒரு விதத்துல உண்மை ஜாய்ஸ். அதாவது விசுவாசம் உங்களுக்கு தேவைப்படாத போது தேவையில்லை, விசுவாசம் தேவைப்படும் போது தேவை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எதிர்மறையான சூழலில் நீங்க இருக்கும்போது அந்த சூழல் உங்க மனசுக்குள்ள நுழைஞ்சி உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்பதான் உங்களுக்கு விசுவாசம் தேவை. எல்லா விஷயங்களும் நல்ல விதமா நடந்துகிட்டு இருக்கும்போது நமக்கு நிச்சயமா விசுவாசம் தேவையில்லை. நல்லா பாடிக்கிட்டு இருக்கலாம், நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா,
ஆனா உண்மையை நாம சந்திக்கும் போதுதான் நாம உணரக்கூடிய சூழல் ஏற்படுது.
சரிதான்.
நமக்குள்ள விசுவாசம் இருக்கும்போதுதான் நடக்கிற விஷயங்களுக்கும் உண்மைக்கும் என்ன வித்தியாசம் நம்மளால உணர முடியுது.
சரி.
அதாவது கர்த்தர் பேதுரு கிட்ட என்ன சொன்னாருன்னா, உன்னுடைய வலைய நீ இப்போ விரி, உனக்கு இப்ப நிறைய மீன்கள் கிடைக்கும் நிச்சயமா அப்படின்னு சொன்னாரு. ஆனா பேதுரு ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்ட எதுவும் கிடைக்கலன்னு சொன்னார். நிறைய போதகர்கள், மக்கள் எவ்வளோ பேர் ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, நான் வீட்டுக்கு போறேன்னு சொன்னாங்க.
ஆ,
ஆனா இயேசு இல்ல, நிச்சயமா கிடைக்கும்னு சொன்னார். உடனே அவன் முணுமுணுத்துக்கிட்டே படகுல போயிட்டு இருக்கான், இயேசுவின் வார்த்தைப்படி நடக்கணும்னு. நிச்சயமா அவனுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு தன்னையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இயேசுவை நம்பி போறான். அவன் எதிர்பார்த்ததை விட அவனுக்கு அதிகமாவே நிறைய மீன்கள் கிடைக்குது. இது உண்மை. உண்மையிலேயே அங்க மீன்கள் இல்லை. ஆனா இயேசு சொன்னார் அங்கே நிறைய மீன்கள் இருக்குன்னு. நம்ம உடம்புல நோய் இருந்தாலும் குணமடைவோன்ற சிந்தனை இருக்கும்போது நாம குணம் அடைவோம். நாம உடஞ்சிருவோம்னு நினைச்சா கூட நம்ம எண்ணங்கள் நம்மளை உயர்த்தும். அதனால கடவுளுடைய வார்த்தையின்படி நாம நடக்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமா நமக்கு ஏற்படக்கூடிய சூழலும் நல்லதாவே இருக்கும். இதுல சந்தேகமே இருக்கக்கூடாது.
சரிதான், அங்க அதுதான் சரியான வழி. தெரியுமா ஃபில், நான் உண்மையிலேயே மக்கள்கிட்ட இயல்பா இருக்கணும்னு விரும்புறேன். ஏன்னா உங்களை போல என்ன போல அநேக மக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க எல்லாருமே எளிமையானவங்க, தங்களுடைய வாழ்க்கையை வாழ முயற்சிக்கிறாங்க. அதை ரோமர் 12 வேதம் சொல்கிறது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் விசுவாசத்தின் அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக உங்களுக்கு விசுவாசம் இருக்கு, அதை வச்சு என்ன செய்யறீங்கன்னு தான் முக்கியம். நீங்க ஒவ்வொரு முறை நாற்காலியில உட்காரும் போதும் அது வளையாதுன்னு அது மேல நீங்க விசுவாசம் வைக்கிறீங்க. ஆனா நான் யோசிக்கிறது என்னன்னா, சில ஜனங்கள் விசுவாசிக்கும் போது இதோட அதிகமா தொடர்புடையவங்களா இப்ப இருக்கலாம். எந்த மாதிரியான காரியம் விசுவாசம் எனக்கு இருந்தா எந்த மாதிரியான காரியம் அதை தடுக்க போகுது? நான் உன்னை வெளியே எரியலாம், அதை நீங்க அங்க எடுத்துக்கலாம். ரெண்டு மனசா இருக்கிறது விசுவாசத்தை தடுக்கும்.
உண்மைதான்.
அதை பத்தி எங்களோட பேசுங்க.
அதாவது நான் You the லீடர்னு ஒரு புக்கு எழுதுன, அது உடைக்கிற ஹவுஸ் பப்ளிஷ் பண்ணாங்க. அது செல்வாக்கை பற்றின ஒரு புத்தகம். அதாவது நான் எடுக்கக்கூடிய முடிவுகள்னால என்னுடைய வாழ்க்கை முறையும் அதனால் மற்றவங்களுடைய வாழ்க்கை முறையும் என்ன பாதிப்படைய போகுது.
ஆமா,
அதாவது தலைமைத்துவத்துக்கும் செல்வாக்குக்கும் ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறது தேர்ந்தெடுக்கும் திறமை. அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். தேர்ந்தெடுக்கும் திறமை மிக மிக அவசியம். அதாவது அந்த புத்தகத்துல விசுவாசத்தை அடைய 7 நிலைகளை பத்தி நான் ரொம்ப தெளிவா எழுதியிருக்கேன். அந்த பயணத்துல என்னென்ன இருக்கணும்னு. அதுல ஒண்ணு என்னன்னு சொல்லணும்னா முடிவெடுக்கும் திறமை. அதாவது திடமான சிந்தனை இல்லாதவங்களுக்கு கடவுள் எதுவுமே செய்யறது இல்லை. அதாவது நாம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல பொறுப்புகள் அதிகமாயிருக்கு, ஜனங்களுக்கு பயம் ஏற்படுது. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி 33 வருஷம் ஆகுது. இந்த 33 வருஷமும் நான் என் மனைவியோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால சுதந்திரமா முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள் குறைஞ்சு போயிடுது. மனைவின்றதே ஒரு பொறுப்பு, அது ஒரு முடிவு. அப்படி ஒரு முடிவு எடுத்த பிறகு நான் பொறுப்புகளை சுமந்தாகணும். இது காலத்தின் கட்டாயம். அதனால திடமான சிந்தனை இல்லாம வாழ முடியாது. இதுதான் முடிவெடுக்கும் திறமைன்னு சொல்றோம். அதாவது தெளிவான சிந்தனைன்னு சொல்லலாம். இந்த தெளிவான சிந்தனை நமக்குள்ள இருக்கும்போதுதான் திடமான சிந்தனை நமக்கு ஏற்படும். இது ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லாருக்குமே பொதுவா சொல்லணும்னா இந்த விசுவாசம் இல்லாத பட்சத்துல நிறைய விதமான குழப்பங்களுக்கு அவங்க ஆளாயிடுறாங்க. இது தவிர்க்க முடியாதது.
ஒரு பெண்ணா அது எவ்வளவு ஏமாற்றமானதுன்னு எனக்கு தெரியும். இதனூட ஆண்கள் போறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா காலையில ஒரு துணியை போட்டுட்டு கிளம்ப முயற்சிக்கிறேன், பிடிக்கல, இன்னொன்னு போடுறேன், பிடிக்கல, முதல்ல போட்டதே திரும்ப போடுறேன், அதுவும் பிடிக்கல, இன்னொன்னு போடுறேன், இன்னொன்னு. சீக்கிரமே என் முடியை பிச்சுக்க நான் ஆரம்பிப்பேன். ஏன்னா இந்த 6 துணியையுமே போட்டு பார்த்துட்டேன், இன்னும் எதை போடுறதுன்னு தீர்மானிக்க முடியல. ஒரு நாள் இப்படி செஞ்சிட்டு இருந்தேன். தேவன் என்னுடைய இதயத்துல பேசினாரு, ஜாய்ஸ், எதையாவது ஒன்றை போட்டுட்டு போ, அது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆகையால நம்முடைய தீர்மானிக்கிற திறனுக்கு எதிராக சாத்தான் வரத்தான் செய்யும். அந்த சமயத்துல நாம என்ன செய்யணும்னா தேவனுடைய வார்த்தை சொல்வதை நம்பணும். அதனால தான் கிறிஸ்துவுடைய மனமும் ஞானத்தின் ஆவியும் நமக்குள் வாழ பெற்றிருக்கிறோம். தேவனுடைய ஞானம் நமக்குள்ள இருக்கு, அவருடைய ஆவி நமக்குள்ள வாழுது. அதுக்காக நம்ம மேலேயே நாம நம்பிக்கை வைக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனா குறிப்பிட்ட வழியில நமக்குள்ள வாழற தேவனை நம்பினா அப்போ இதயத்துல எதை சரின்னு நினைக்கிறோமோ அதைத்தான் நாம நம்பணும்.
நிச்சயமா.
முன்னாடியும் பின்னாடியும் முன்னாடியும் பின்னாடியும் போகக்கூடாது. வேதம் சொல்லுது, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான்.
நிச்சயமா
மேலும் தேவனிடத்திலிருந்து எதையும் பெற முடியாதுன்னு அந்த மனுஷனை உணர விடாது. ஏன்னா முடியாது.
நிச்சயமா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவன் ஓடாத காரை நிச்சயமா ஓட்ட போறது இல்ல. அதாவது கேரேஜில் இருக்க ஒரு கார் நாம அடியெடுத்து வைக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே கடவுள் அதை ஸ்திரப்படுத்திடுவார். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை அவர் ஸ்திரப்படுத்துவார். அதாவது கடவுள் நம்ம கிட்ட நம்மளுடைய இதயத்தை தான் கேட்கிறார், அறிவை இல்லை. அதுதான் முக்கியம். உங்க அறிவை நீங்களே வச்சுக்குங்க.
எனக்கு அது தேவையில்லைன்றாரு. அவர் என்ன சொல்ல வராருன்னா, நமக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகளுக்கு பதிலா தைரியத்தையும் நம்பிக்கையும் அவர் கொடுத்திருக்கார். அந்த தைரியமும் நம்பிக்கையும் தான் வாழ்க்கைக்கு முக்கியம். அதுதான் ரொம்ப அவசியம். பவுல் என்ன சொல்றாருன்னா, தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை, ஆனால் அதை நம் மீது பிசாசு போடுவான். அதாவது தேவனிடமிருந்து வருவது போல பிசாசு நம் மீது போடுவான். இது தெளிவற்ற சிந்தனை.
சரி,
இப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்த பிசாசு பல வழிகளை முயற்சி செய்வான். ஆனா தேவன் இப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு எந்த காலத்திலையும் ஏற்படுத்த நினைக்கிறது இல்ல. கடவுளுடைய விருப்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அனுமானங்கள் தேவையில்லை. அது ரொம்ப சுலபம். அது மட்டும் இல்ல, ரொம்ப சந்தோஷமான விஷயமும் கூட. தேவன் தெளிவான சிந்தனையோட இருக்க சொல்றார். அதாவது எந்த பக்கம் முடிய வாரணும், எப்படிப்பட்ட துணிகளை நாம போடணும். அதாவது ஒரு உண்மையான கிறிஸ்துவன் கடவுள்கிட்ட நீங்க எனக்கு என்ன தேவைன்னு கேட்கறதுல என்ன இருக்கு? நீங்க எதை தேவைன்னு நினைக்கிறீங்களோ அது எனக்கு தேவை, உங்களுக்கு எது தேவையில்லையோ அது எனக்கும் தேவையில்லை அப்படின்னு தான் கேட்பான்.
தேவன் சொல்கிறார், உன் வழிகளை அவருக்கு ஒப்புவி, அவர் காரியங்களை வாய்க்கச் செய்வார் என்பதாக.
ஆமா,
தேவன் விரும்புறதை நாம விரும்புறோம். அப்போ நம்ம இதயத்துல ஒரு ஆசையை தர்றாரு.
நிச்சயமா
நாம அந்த விருப்பத்துல நடந்து விசுவாச அடி எடுத்து வைக்கணும். மக்களை தீர்மானிக்கிறதுல தடுக்கக்கூடிய காரியம் ஏதோ ஒரு காரணத்தால இப்ப பார்த்துட்டு இருக்கிற அநேக மக்கள் சந்தேகத்தோடும் இரு மனசோடும் நமக்கு இருக்கிறதா நான் உணர்றேன். உங்களுக்கும் விசுவாசம் இருக்கு. நீங்க எதை செய்யணுமோ அதை செய்ய தேவன் உங்களுக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்காரு. ஆனா நீங்க முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் முன்னும் பின்னுமா போறீங்க. நீங்க தீர்மானிக்கிற கட்டத்துக்கு வந்து எங்க தீர்மானிக்க போறீங்களோ அதுல நின்னு தேவனை நம்பணும். நீங்க சிறந்ததை செஞ்சிருந்தா நல்லதை தீர்மானிக்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சில காரணங்களால உங்க தீர்மானம் தவறா இருந்தா, உங்க இதயம் சரியா இருந்தா, தேவன் உள்ள வந்து அந்த காரியத்துல நன்மையானது செய்வார். ஒரு முறை நான் தேவனிடம் சொன்னேன், நான் உங்களை தவற விட்டா தவற விட்டா தவற விட்டா தவற விட்டா. அவர் சொன்னார், ஜாய்ஸ், நீ என்னை தவற விட்டா நான் உன்னை கண்டுபிடிப்பேன். <laughs>
சரியா சொன்னீங்க. அதாவது நம்மளுடைய விருப்பங்களை கடவுள் நிச்சயம் மதிக்கிறார். அவருடைய பிள்ளைகளான நாம் அவருக்கு மிகவும் தேவை அப்படின்றத அவர் உணர்த்த நினைக்கிறார். அதாவது கடவுள்கிட்ட நான் எல்லாத்தையுமே கேட்பேன். எனக்கு தேவையான ஒரு வேலையை கேட்பேன், எனக்கு தேவையான ஒரு காரை கேட்பேன். அதாவது சர்வ வல்லமை கொண்ட தேவன் நிச்சயமா இது எல்லாத்தையும் எனக்கு கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதாவது இதெல்லாம் கேட்கறதுனால மட்டும் கடவுள் இதை கொடுத்துருவாருன்றது அர்த்தம் இல்லை. இதுக்குண்டான முயற்சி நம்ம கிட்ட இருக்கணும், அதுதான் முக்கியம். நமக்கு என்ன தேவையோ அதை நாம தான் போய் வாங்கணும். கடவுள் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு அவர் நினைச்சிருக்காரோ அதை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். அவர் நமக்கு கஷ்டங்களை மட்டும் கொடுக்க போறாருன்றது அர்த்தம் இல்லை. அவர் நல்லவர். நம்மளுடைய கனவுகளை நினைவாக்க தான் தேவன் ஆசைப்படுறார் அப்படின்றது தான் உண்மை. அதாவது நமக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமா தேவன் நமக்கு கொடுப்பார். ஆனா நாம தெளிவான முடிவெடுத்து அதுக்குண்டான முயற்சிகளில் ஈடுபடும் போதுதான் அதெல்லாம் நடக்கும். அதனால அந்த தெளிவான சிந்தனை, அதாவது திடமான சிந்தனை நமக்கு ரொம்ப முக்கியம். கடவுள் எல்லாருக்குமே பலவிதமான பிம்பங்களை கொடுக்கிறார். அந்த பிம்பங்கள் நம்ம சந்தோஷப்படுறதுக்காக இல்ல, அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்றதுக்கு. நம்மளுடைய கற்பனை சக்தி மிகவும் வல்லமை பொருந்தியது. அதனாலதான் பிசாசு தன்னுடைய பயம் ஏற்படுத்தக்கூடிய பிம்பங்களை அதுல போட நினைக்கிறான். ஏன்னா நம்மளுடைய கற்பனைகள் தான் நனவாகணும்னு நாம நம்புறோம்.
அதாவது நாம என்ன நினைக்கிறோமோ சிந்திக்கிறோமோ அதுதான் நடக்கணும்னு நாம முடிவெடுத்து அதன்படியே நாம வாழ்க்கையிலும் செயல்படுறோம்.
சரி,
அதான் முக்கியம். நான் ஒரு ட்ரெயின்ல ஏறுறேன். அந்த ட்ரெயின் சென்ட் லூயிஸ்ல இருந்து சென்ட் பிரான்சிஸ்கோவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா நான் போக வேண்டியது நியூயார்க். ஆனா இப்ப நான் போயிட்டு இருக்கிறது சென்ட் பிரான்சிஸ்கோவுக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் குணமாக ஆசைப்பட்டாலும் என்னுடைய சிந்தனை ட்ரெயின்ன்றது நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒரு நிலைமைக்கு தான் என்னை கற்பனையில கொண்டு போகுது.
சரி,
அப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம மாத்தணும் அப்படின்றத தான் இப்ப நான் சொல்ல வரேன். அப்படி நாம மாத்திக்கும் போது என் வாழ்க்கையும் மாறும். அதனால இதெல்லாம் என்னுடைய சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய படங்கள். கடவுள் இதன் மூலமா தான் என்கிட்ட பேசுறாரு. அதனால அவருடைய வார்த்தைகளை நான் கேட்டு என்னுடைய கற்பனை சக்தியை நல்ல விதமா மாத்திக்கிட்டு அதன் மூலமா என் வாழ்க்கையை நான் மாத்திக்கணும். இது ரொம்ப முக்கியம். அப்பதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும்.
நீங்க நாளைக்கு திரும்ப வர்றதுல சந்தோஷம். ஏன்னா நீங்க சொல்ல இன்னும் நிறைய இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். என்னவென்று தெரியுமா? நிறைய ஜனங்கள் நாம் இதன் ஆழத்தில் குதித்து இங்கே ஆளில்லாத வெறும் அறையில் பேசிக் கொண்டிருப்பதாகவும் இல்லாத மக்களுக்கு பிரசங்கிப்பதாகவும் தரிசனங்களை பார்த்து ஏதோ பெரிய காரியங்களை செய்ய போகிறீர்கள் என்று விசுவாசிப்பதாக நினைக்கலாம். என்னவென்று தெரியுமா? நாம் தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகவில்லை. இந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து அநேக மனிதருக்கு எதுவும் தெரியாது. வேதம் ரோமர் 4:17 சொல்கிறது, மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிறவரும் இல்லாததை இருக்கிறதாக அழைக்கிற தேவனை சேவிக்கிறோம் என்பதாக. எனக்கு நினைவிருக்கிறது, என் படுக்கையில் அமர்ந்து சிறிய வீட்டு வேதாகம பாடத்தை போதிக்கிற போது எனக்கு 3 குழந்தைகள் இருந்தது. சூழ்நிலையும் மிக மோசமாக இருந்தது. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே இருக்க இந்த உலகத்தில் எந்த காரணமும் இல்லை. ஆனால் தேவன் என் இதயத்தில் ஏதோ ஒன்றை போட்டார். வீட்டில் தனியாக இருக்கும்போது சத்தமாக அறிக்கையிடுவேன், தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் நான் நம்புவது என் மூலம் நடக்கும். படிக்கவும் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளவும் பரிசுத்த ஆவியோடு செயல்படவும் நான் ஆரம்பித்தேன். என்னில் மாற்றத்தை ஏற்படுத்த கிரியை செய்ய துவங்கினார். என் குணத்தில் மாற்றம், தேர்ந்தெடுத்தலில் மாற்றம். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சொல்வதால் மட்டும் அது நடக்காது. சில நேரங்களில் மற்ற எல்லா காரியமும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் எதிர்மறையான வாய் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற மிக பெருந்தடையாக இருக்கும். உங்களோடு விசுவாசத்தை பற்றி பகிர்ந்து கொண்டது எங்களுக்கு சந்தோஷம். வேதம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அவரிடத்தில் வருபவர்கள் அவர் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.